மேஷம் முதல் மீனம் வரை நவக்கிரகங்களின் மூலத்திரிகோண பலன்கள் இதோ. இதில் ஆட்சி என்பது கிரகங்களின் சொந்த வீடாக கருதப்படுகிறது. உச்சம் பெறும்போது கிரகங்கள் அதி பலம் பெறுவதாக அமைகிறது. பெரும்பாலான கிரகங்கள் தங்களின் ஆட்சி அல்லது உச்ச வீடுகளில்தான் மூலத்திரிகோண வலுவை பெறுகின்றனர். ஒரு கிரகம் தனது காரகத்துவத்தை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தும் இடமாக மூலத்திரிகோணம் உள்ளது. நவகிரகங்களின் பலமானது ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை, நீசம், சமம் ஆகிய நிலைகளைக் கொண்டு அளவிடப்படுகிறது. இதில் ஆட்சி என்பது கிரகங்களின் சொந்த வீடாக கருதப்படுகிறது. உச்சம் பெறும்போது கிரகங்கள் அதி பலம் பெறுவதாக அமைகிறது. பெரும்பாலான கிரகங்கள் தங்களின் ஆட்சி அல்லது உச்ச வீடுகளில்தான் மூலத்திரிகோண வலுவை பெறுகின்றனர். காரகத்துவ விதிகளை கொண்ட மூலத்திரிகோண வீடுகள் அந்த விதியை அப்படியே பிரதிபலிக்கும். மூலத்திரிகோணம் அடையும் ராசிகள்: மேஷம் ராசியில் செவ்வாயும், ரிஷபம் ராசியில் சந்திரனும், சிம்மம் ராசியில் சூரியனும், கன்னியில் புதன் பகவானும், துலாம் ராசியில் சுக்கிரனும், தனுசு ராசியில் குரு பகவானும், கும்பத்தில் சனி பகவானும் மூலத்திரிகோண வலிமையை பெறுகின்றனர். ஜோதிடத்தில் 1, 5, 9 ஆகிய இடங்கள் திரிகோணங்களாக வகைப்படுத்தப்பட்டு உள்ளது. ஒரு மனிதனின் ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்மங்களை பிரதிபலிக்கும் இடங்களாக இது விளங்குகிறது. ஒரு கிரக காரதத்துவ கர்மாவை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தும் இடமாக மூலத்திரிகோணம் விளங்குகிறது. செவ்வாய். உதாரணமாக செவ்வாய் பகவானின் குணாதிசயங்களான அதிகாரம், ஆணவம், முன்கோபம், அடக்குமுறை, முரட்டுத்தனம், தான் என்கிற அகந்தை, அவசர புத்தி, போராட்டம், வம்பு வழக்கு, சண்டை, அடிதடி, நீதிமன்றம், வழக்கு, நிலம், நிலத்தால் லாபம், இரத்தம் ஆகிய குணங்களை கட்டாயம் வெளிப்படுத்தும் இடமாக மேஷம் இருக்கும். சந்திரன். சந்திரன் மூலத்திரிகோணம் அடையும் ரிஷபத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் குளுமை, அரவணைப்பு, தாய் அன்பு, அனுசரித்தல், தன்னை சார்ந்தவர்களை ஆதரித்தல், அவர்களால் கஷ்டம் உண்டாதல் உள்ளிட்ட பண்புகளை அந்த இடம் வெளிப்படுத்துவதால் இங்கு வரும் கிரகங்கள் மேற்கண்ட பண்புகளை பிரதிபலிக்கலாம். சூரியன். சிம்மத்தை பொறுத்தவரை சூரியனின் பண்புகளான அதிகாரம், பதவி, அந்தஸ்து, நேர்வழி, முன்னேறத் துடிப்பது, அனைவரையும் அடக்கி ஆள்வது ஆகிய பண்புகள் சிம்மத்தில் அதிகமாக வெளிப்படும்.
புதன். கன்னி ராசியில் புதனின் அறிவு, புத்திசாலித்தனம், சாதுரியத்தை வெளிப்படுத்தும் இடமாக இருக்கும். சுக்கிரன். துலாம் ராசியில் சுக்கிரனுக்கு உண்டான காமம், இணைவு, அழகுபடுத்திக் கொள்ளுதல், வசதி வாய்ப்பு, வியாபார தந்திரம், செயல்திறன், ஆதாயம் தேடல் உள்ளிட்ட பண்புகளை வெளிப்படுத்துவதாக அமையும். குரு. தனுசு ராசியில் குருவின் குணங்களான மேன்மை, உயர்கல்வி, பொறுப்பு, சமுதாய அந்தஸ்து, நேர்வழி, உயர்பதவி அடைவது, முயற்சி, பெரிய திட்டங்களை திட்டுவது, முன்னுதாரணம் பெறுதல் உள்ளிட்ட பண்புகளை வெளிப்படுத்துவதாக இருக்கும். சனி. கும்பத்தில் சனி பகவானின் பண்புகளான துன்பம், சோம்பேறித்தனம், விதண்டாவதம், பொறாமை, சூழ்ச்சி, வஞ்சகம், சிரமம், துன்பங்களை சகித்து கொள்ளுதல், சாபம் இடுதல், இறை வழிபாட்டில் முரண் உள்ளிட்ட பண்புகளை வெளிப்படுத்தும் இடமாக இருக்கும். ஹில்.